ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. எப்பவும் போல் பரனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாம் சென்னை ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷனை அடைஞ்சாச்சுங்க. ஆப்பிரிக்காவுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அண்டார்டிகா போகிறதா இருந்தாலும் சரி, சென்னை ஏர்போர்ட்டுக்கு வீட்டிலேருந்து வர்றதுக்கு ட்ரெயின் தாங்க பெஸ்ட்டு. வெறும் 10 ரூபா தாங்க கட்டணம். ஏர்போர்ட்டில் வந்தவுடனே ஒரு சர்ப்ரைஸுங்க. சதீஷ் மற்றும் தீபா யூடியூபர்ஸை மீட் பண்ண முடிஞ்சதுங்க. நம்மளோட உற்சாகமான உஸ்பெகிஸ்தானுக்கான பயணம் இந்த சென்னை ஏர்போர்ட்லேருந்து தாங்க ஆரம்பமாகுது. டெல்லியில் தாங்க நமக்கு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு. அதனால் வந்து சென்னையிலேருந்து டெல்லி இறங்கினதுக்கப்புறம் ஒரு 3 ஹவர்ஸ் கொஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் வந்து T1 இல்லை T2 அப்படிங்கிற டொமஸ்டிக் டெர்மினல் தான் நம்ம இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து நம்ம T3க்கு போகணுங்க. T2லேருந்து T3க்கு போகிறதுனா ஜஸ்ட் 15 மினிட்ஸ் தாங்க. இதை நீங்கள் ஃப்ளைட் புக் பண்ணும்போது கனெக்டிங் ஃப்ளைட் டைமிங்கை பார்த்துக்கோங்க. எனக்கு இங்கேருந்து கிளம்பும் போதே சேலஞ்சு. மத்தியானம் 2:15க்கு கிளம்ப வேண்டிய ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு தாங்க டேக் ஆஃப் ஆச்சு. But anyway somehow time manage பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாமல் சென்னையிலேருந்தே தாஷ்கண்ட்டுக்கு டைரெக்டாக செக்இன் பேக்கேஜஸ்லாம் பண்ணியாச்சு. ஒன்லி ஹேண்ட் பேக்கேஜ் மட்டும்தான், அதாவது டைரெக்டாக தாஷ்கண்ட்டுக்கே வரும்னு சொல்லிட்டாங்க. அதனால் டெல்லியில் எனக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். இதை நீங்கள் ஃப்ளைட்டில் போகும்போது செக் பண்ணிக்கோங்க. என்னோடய லக்கேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாஷ்கண்ட்டுக்கே டைரெக்டாக வருன்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு T2லேருந்து T3க்கு நடந்து போகிறேங்க. T1 அப்படின்னா நீங்கள் நிறைய டைம் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர்ஸு ஷட்டில் தான் போகணும். வந்தாச்சுங்க. டெல்லி T3லேருந்து தாஷ்கண்ட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு 11:30 PM நைட்டுக்கு வந்தாச்சுங்க. எனக்கு சென்னையிலேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து தாஷ்கண்ட்டுக்கு வித் ரிட்டர்ன் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய் ஆச்சுங்க. நான் ஜென்ரலாக ஃப்ளைட்டை புக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கை ஸ்கேனர் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் நம்ம எங்கே போகணும், எந்த டைமில் போகணும் அப்படிங்கிற இன்புட்டை கொடுத்தோம்னா டிஃப்ரெண்ட் ஏர்லைனை கம்பேர் பண்ணி அவங்களே ப்ரைஸ் டீட்டெயில் கொடுப்பாங்க. நான் இண்டிகோவில் புக் பண்ணேங்க. 38,000 ரூபாய் with return flight from Chennai. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல். உஸ்பெகிஸ்தானோட தலைநகரமான தாஷ்கண்டில் நான் வந்து ஒரு நைட்டு ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது நைட்டு 12 மணிக்கு ஏர்போர்ட்லேருந்து வந்துட்டு மறுநாள் ஈவினிங் தாங்க எனக்கு 6 o'clock train. அதனால் எனக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. நான் செக் பண்ணும்போது ஆர்ட் ஹாஸ்டல் அப்படிங்கிறத ChatGPT மற்றும் கூகுள் ரிவ்யூ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஆர்ட் ஹாஸ்டலை தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஏர்போர்ட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்ரு. இங்கே யாண்டெக்ஸ் கோ அப்படின்னு ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்தியன் வேல்யூவில் 8 கிலோமீட்டருக்கு வெறும் 150 ரூபா தாங்க. உஸ்பெகிஸ்தானோட சோம்ஸில் கிட்டத்தட்ட 25,000 ரூபாய் ஆச்சுங்க. இந்த ஆர்ட் ஹாஸ்டல் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. இன்க்ளூடிங் பிரேக்ஃபாஸ்ட் $13, அதாவது 1100 ரூபாங்க. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் செக்இன் செக் out கிடையாதுங்க. மத்தியானம் 2 மணிக்கு வந்துட்டு மறுநாள் மத்தியானம் 12 மணிக்கெலாம் நீங்கள் செக் அவுட் பண்ணிடணும். ஆனால் நைட்டு 12 மணிக்கு வந்ததால் எனக்கு எக்ஸ்ட்ரா டைம்லாம் கொடுக்கல. மத்தியானம் 12 மணிக்கு செக் அவுட் பண்ண சொல்லிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு லக்கேஜஸ்லாம் வெளியே ஹாலில் வச்சுட்டு ஈவினிங் 6 o'clock மேலே எடுத்துக்கிறேன்னு அதுக்கு அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க. ஈவன் பாத்ரூமையுமே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அது ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. எனிவே மத்தியானம் 12 மணிக்கெல்லாம் செக் அவுட் பண்ணிட்டேன். ஈவினிங் 6 மணிக்கு தான் என்னோடய லக்கேஜ் எடுத்துகிட்டு நான் கிவா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு ட்ரெயினில் போனேங்க. எனிவே அந்த கிவாக்கு போனதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ஹாஸ்டல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிட்டிக்கு சென்டராக இருந்தது. இங்கேருந்து மெட்ரோ ஸ்டேஷன்லாம் ரொம்ப பக்கம், நடந்தே போயிடலாம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு. இதுதான் ஹெல்த்தியான breakfast, fruits, vegetables, egg, bread அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்தது. ஸோ இந்த தாஷ்கண்ட் சிட்டியை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன், அதாவது சோவியத் யூனியனோட கண்ட்ரோலில் இருந்ததால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு வந்து காலையிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் டைம் இருந்ததால் இங்கே இருக்க தாஷ்கண்டில் இருக்க ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான பிளேஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. ஹாஸ்டலில் இருந்து வெளியே வந்து நடந்து நான் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கனாலே எல்லா காருமே செவோலட் தாங்க. இதே நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் போக போகிற மெட்ரோ ஸ்டேஷன் பேர் வந்து பார்த்திங்கன்னா காஸ்மோனோட்லார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாஷ்கண்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்க மெட்ரோ ஸ்டேஷனை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷனும் ஒரு தீமை பொறுத்து உருவாக்கி இருக்கிறதா சொல்லுவாங்க. இதுதாங்க நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஹாஸ்டல்லேருந்து இந்த நியரஸ்ட் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்லி 1 கிலோமீட்டர். எப்படி இருக்குது பாருங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப அருமையாக இருந்தது. அதாவது சோவியத் யூனியனோட கண்ட்ரோலில் இருந்ததாலே என்னவோ தெரியல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஸோ நம்ம வந்து மெட்ரோ ஸ்டேஷனுக்கு கிட்ட வந்தாச்சு. மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் வந்து ரொம்ப சீப்புங்க. எங்கே வேணால் ஏறி எந்த ஸ்டேஷனில் வேணால் இறங்கலாம். வெறும் இந்தியன் வேல்யூக்கு 15 ரூபா தாங்க. 2000 சோம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷனுமே பார்க்க வேண்டிய ஒன்றுங்க. ஒரு தீமை பேஸ் பண்ணி உருவாக்கியிருப்பாங்க. இந்த காஸ்மோனாவ்த்லார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வானவியல் பற்றிய அறிவியல், வானவியல் அறிவியலை பற்றியும் அங்கே இருக்க சயின்டிஸ்ட்டுங்களை பற்றியும் பேஸ் பண்ணி ஒரு தீமாக உருவாக்கியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கேருந்து நம்ம போக போகிற இடம் பார்த்திங்கன்னா மிக பிரசித்தி பெற்ற மத்திய ஆசியாவின் மிகப்பெரிய சந்தையான சோர்சே பஜார் அப்படிங்கிற ஒரு பிளேஸுக்கு தாங்க வரோம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பீப்புள், இது பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. சோர்சே பஜார் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு மார்க்கெட்டு. கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கும் மேலே ஹிஸ்ட்ரி இருக்கிறதா சொல்கிறாங்க. உஸ்பெகிஸ்தானே பார்த்தீங்கன்னா கிராஸ் ரோட்ஸ் ஆஃப் கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் பாருங்கள். இது வந்து பட்டு சாலை, அதாவது சில்க் ரூட்டில் அமைந்துள்ள ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஊருங்க. அதில் இந்த பஜார் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒன்றுங்க.
இந்த சோர்சே பஜார் பார்த்திங்கன்னா எல்லா டூரிஸ்டோட மஸ்ட் விசிட் லிஸ்ட்டில் தாஷ்கண்டில் இருக்க இம்பார்ட்டன்ட் பிளேஸில் இது கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் இது நான் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மட்டும் பார்க்கலைங்க. அதாவது இங்கே டூரிஸ்ட் வாங்குகிற சொவனியர்ஸ், அவங்களோட நினைவு பொருட்களை வாங்குறதுக்கான இடம் மட்டும் இல்லைங்க. இங்கே இருக்க லோக்கல் பீப்புளோட டெய்லி நீட்ஸ், அதாவது மளிகை முதற்கொண்டு பழம், காய்கறிகள், துணிமணிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த இடத்துல கிடைக்குதுங்க. அதனால் ஒரு உண்மையான லோக்கல் லைஃப்பை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஒரு மஸ்ட் விசிட்டுங்க. ஒருத்தர் பாருங்கள், வண்டியில் ஒரு பிரெட்டு மாதிரி கொண்டு வராரு. இது வந்து பார்த்திங்கன்னா உஸ்பெக் பிரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே இருக்க லோக்கல் ஃபுட்டு பார்த்திங்கன்னா இந்த பிரெட்டு தாங்க. இந்த ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த உஸ்பெக் பிரெட்டை பார்க்குற ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் மார்க்கெட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், டொமேட்டோ எல்லாமே நம்ம ஊரில் இருக்க மாதிரியே தான். ரேட்டும் கூட சிமிலராக இருந்ததுங்க. ஆனால் ஒரே ஒரு அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா சைஸ் ஆஃப் the ஆனியன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது, ஆப்பிள் சைஸ்க்கு இருந்தது. ஸோ இது எல்லாமே உஸ்பெகிஸ்தான்லேயே விளையிறதா சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி இதுக்கப்புறம் இங்கே ரொம்ப ஃபேமஸ் வந்து பார்த்திங்கன்னா மீட்டுங்க. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா லெமன் அப்படின்னு சொல்கிறாங்க. லெமன்லாம் ரொம்ப பெருசு பெருசாகவே இருந்தது. லெமன் டீ, க்ரீன் டீலாம் இங்கே ரொம்ப ஃபேமஸுங்க. ஃப்ரெஷ் லைமை கட் பண்ணி டீ கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. சூப்பராகவே இருந்தது. ஸோ இந்த மீட்டுக்கு மட்டுமா ஒரு தனியான ஒரு ஏரியா இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மீட்டுன்னு பார்க்கும்போது horse meat, goat meat, cow meat அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. இது இவங்களோட கலாச்சாரம். இந்த பகுதியில் என்ன கிடைக்குதோ அதை உண்டு வாழறாங்க. ஸோ இதை பற்றி தப்பு ரைட்டு அப்படிங்கிற பேசுகிறதுக்கெல்லாம் இது சரியான்னு தெரியல. பட் இதுதான் இவங்களோட வாழ்க்கை முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீஸுக்கு, அதாவது டைரி ப்ராடக்ட்ஸ், அதுலேயுமே பார்த்தீங்கன்னா horse milk, goat milk, cow milk அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த ஃப்ரெஷ் மில்கில் இருந்து அதில் இருக்க பை ப்ராடக்ட்ஸு, சீஸு, பட்டரு, சீஸ்லேயே வந்து different types of cheese, different taste இருக்க மாதிரி சீஸு, டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்டு சீஸு அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே இங்கே நிறைய கிடைக்கிது. ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இது பார்த்தீங்கன்னா கல்கண்டு மாதிரி இருக்குது. இது வந்து சுகர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதுவும் இங்கே ரொம்ப பிரபலம். ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸுங்க உஸ்பெக் பிரெட் மேனுஃபேக்சர் பண்ணுற இடம்.
உஸ்பெகிஸ்தானில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ஏழை மக்களின் உணவு, நேஷ்னல் ஃபுட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ் இது. இந்த பர்டிகுலர் சோர்சே பஜாருக்குள்ளே இந்த ப்ரெட்டு மேனுஃபேக்சர் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் டைப்பில், அதாவது ஒரு தந்தூரி அடுப்பு எப்படி பண்ண முடியுமோ, மைக்ரோ அவன் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தந்தூரி அடுப்பில் இதை செய்கிறாங்க, இன்னும் பழமை மாறாமல். இங்கே வந்து உள்ள வீடியோ எடுக்கிறதுக்குமே அலோவ் பண்ணாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பீப்புள். இவர் பார்த்தீங்கன்னா அந்த மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் உருட்டி அது உள்ளே தட்டுறா இருப்பாருங்க சைடில், அதாவது தந்தூரி அடுப்போட சைடில் தட்டி விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு மேலே எள்ளு இதெல்லாம் வந்து போட்டு இது பண்ணுறாங்க. ஸோ இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஒவ்வொரு உஸ்பெக் ப்ரெட்டுமே பார்த்தீங்கன்னா 5000 to 10,000 soms தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்மளோட வேல்யூலேருந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கிடைக்கிது. அது வந்து வெறுமனேவும் சாப்பிட்லாம், இல்லை கூட ஏதாவது சைட் டிஷ் வச்சும் சாப்பிட்லாம். பட் ஜென்ரலாக வெறுமனே தான் சாப்பிட்றதா சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப காமனாக இருந்தது, எல்லா இடத்துலையுமே அதை விற்றுக்கிட்டு இருந்தாங்க சோர்சே பஜார் மார்க்கெட் ஃபுல்லாகவே. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பீப்புளுங்க. எங்கே போனாலும் வீடியோ எடுக்கலாமா, எடுத்துக்கோங்க, welcome அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நம்மளை அலோவ் பண்ணுறாங்க. ஈவன் இந்தியாவிலேயே இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருப்பாங்களான்னு தெரியல, அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்தாங்க எல்லா இடத்துலையும் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ கண்டினியூஸாக ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. தள்ளு வண்டியில் எடுத்துகிட்டு போகிறாங்க, மார்க்கெட்டில் விற்கிறாங்க, மற்ற இடத்துக்கும் அனுப்புகிறாங்க. இந்த இடத்துல இருந்தால் மெயினாக போகுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உஸ்பெக் ப்ரெட்டு வீட்டில் தான் செஞ்சது, அதாவது கோதுமையில் செஞ்ச ஒரு ப்ரெட்டுங்க. இது ரொம்ப காமன். இது உஸ்பெகிஸ்தான் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய ஒரு ஃபுட்டில் இதுவும் ஒன்றுங்க. மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 16 இல்லை 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மதராசா அப்படிங்கிற சொல்லுவாங்க, அதாவது இஸ்லாமிய பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது உள்ள அலோவ் பண்ணியிருந்தாங்க. அது உள்ளே விசிட் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு உஸ்பெகிஸ்தானோட பரபரப்பான வாழ்க்கையை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு, ஆக்சுவலாக இந்த தாஷ்கண்ட்டுக்கு ஒரு சின்ன பேக்ரவுண்டும் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 1960களில் ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்து இந்த தாஷ்கண்ட் நகரமே முற்றிலும் அழிந்து போச்சுங்க. அதுக்கப்புறம் சோவியத் யூனியன் ரஷ்யாவோட உதவியோட தான் இந்த நகரத்தை அடுத்து ஒரு 10 வருஷத்துக்குள்ளே திட்டமிட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. இது இவங்களோட பவரை காமிக்குது, வில் பவரை காமிக்குது. மத்தியானத்துக்கு சிம்பிளாக ஒரு லஞ்சும், அதாவது ஒரு உஸ்பெக் ப்ரெட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்தாச்சுங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உஸ்பெகிஸ்தானோட தலைநகரமான தாஷ்கண்டில் இருக்கோங்க.
Mister, Janubiy bog'dir.
ஸோ Evening வந்து ஒரு 6 o'clock ரேஞ்சில் என்னோட ட்ரெயினில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் பயணம் செய்து தாஷ்கண்ட்ல இருந்து கிவா அப்படிங்கிற ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் நகரத்துக்கு போக போகிறோங்க. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ, கீவாவில் என்ன இருக்குது, அங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த ட்ரெயின் தாஷ்கண்ட்லேருந்து கீவா போகிறதுக்கு எப்படி ட்ரெயின் புக் பண்ண, எந்த வெப்சைட்டில் புக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் என்னோடய அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஹோட்டல்லேருந்து, அதாவது தங்கியிருந்த ஹாஸ்டல்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு அதுவும் ஒரு 25,000 சோம்ஸ், கிட்டத்தட்ட 150 ரூபாய்க்குள்ளே தாங்க வருது. இங்கே டாக்ஸிலாம் ரொம்பவே சீப்பு. தைரியமாக யாண்டெக்ஸ் கோ அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு, முடிஞ்சால் ஒரு லோக்கல் சிம்மை வாங்கி யாண்டெக்ஸ் கோ அப்படிங்கிற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் டாக்ஸியெல்லாம் ஈஸியாக புக் பண்ணலாம். ஸோ நாம் வந்து ஈவினிங் 6 o'clock train பிடிக்கிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். தாஷ்கண்ட் சவுத் அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து நாம் கிவா அப்படிங்கிற பிளேஸுக்கு போக போகிறோம். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேங்க. Thank you.